இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், நீங்கள் யாரேனும் சாப்பிட்டு கொண்டிருந்தாலோ தண்ணீர் குடித்து கொண்டிருந்தாலோ
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹே ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க.
தயவு செய்து ஒன்று சாப்பிட்றத நிறுத்திட்டு பாருங்க, இல்லைன்னா சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு புறை ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சிரிச்சே புறை ஏறிடும்.
அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் கேள்வி. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில் செந்தில் வேல் வீச்சு.
அம்பேத்கர் பெயர் நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அது தொடர்பாக பேசியது பெரும் சர்ச்சையாகி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள்லாம் போராடிட்டு இருக்காங்க.
அஞ்சு ரூபா சம்பளத்துக்கு ஆறு கிலோமீட்டர் நடந்து வர உனக்கு இவ்வளவு திமிரா? சொல்லுடா.
சரி சரி, இந்த படை போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அஞ்சு ரூபா கொடுப்பீங்களா?
தருவேன்.
இந்த படை போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அப்போ உள்ளுக்குள் அம்பேத்கர் மீது இவ்வளவு வெறுப்பை வைத்திருந்தவர்கள் வாக்கு அரசியலுக்காக இவ்வளவு நாள் அம்பேத்கரை கொண்டாடுவது போல் நடித்தார்கள்.
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
அரசியல் சாசன சட்டத்தை தூக்கி தூக்கி காட்டி ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்களும் கேள்வி எழுப்புகின்ற பொழுது இவரால் அதை டாலரேட் பண்ண முடியல. அப்போ கோபத்தில் கொந்தளிக்கிறாரு.
சும்மாரா சும்மாரா, நானும் சொல்லிட்டே இருக்கேன் சும்மாரா சும்மாரான்னு, கேக்குறியா?
நான் என்ன கேட்கிறேன், இதற்கு பிறகு கூட அமித்ஷா மன்னிப்பு கேட்கறதுல என்னங்க தப்பு?
மன்னிப்பா தெரியாது போல நம்மளை பத்தி.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது
சார். உங்களுடைய நீங்க எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னே சொல்லிட்டு இருக்கீங்களே, இதுக்கு கடவுள் கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு இருந்தா கூட புண்ணியம்.
அது என்ன வார்த்தை அது? அம்பேத்கர் பேரை சொல்வது ஃபேஷன் ஆகி விட்டதுங்கிறாரு.
ஃபேஷன் ஆயிடுச்சு.
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் இதை வரவேறுங்க.
अंबेडकर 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 अंबेडकर, इतना नाम अगर भगवान का लेते तो सात जन्मों तक स्वर्ग मिल जाता। आप सुनिए ना, मैं बताता हूं। हमें तो आनंद है, परंतु सात अर्थ में अंबेडकर जी के प्रति आपका भाव क्या है?
ஐயோ, எப்பா வேணாப்பா வேணாப்பா வேணாப்பா, வாடா அங்க பதில் சொல்றா. வாடா டேய் புடிச்சு கெஞ்சிரு, வேணாப்பா அங்க போய் சொல்லப்பா, கேளுப்பா, நான் சொல்றேன் கேளுப்பா.
ஜனாதிபதி ஒரு விஷயத்தை சொல்லிட்டான், செஞ்சுட்டான், அது இந்தியாவுல எந்த நீதிமன்றத்திலும் எந்த அடிப்படையில் வழக்கு தொடுக்க முடியாது. இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி இப்படி ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தா என்ன சொல்லியிருப்பாங்க? இந்த சின்ன புத்தகத்தை கையில ஒருத்தர் தூக்கிட்டே இருக்கிறாரு.
இப்ப எரி குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல நேரு அவர்களுடைய அமைச்சரவை கொடுத்த டார்ச்சர் தாங்காம ரிசைன் பண்றார்.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
ஐம்பத்தி ரெண்டுல போட்டி போடுறார் தேர்தல்ல. அவரை எதிர்த்து வேட்பாளர் நிறுத்தி தோற்கடித்தது காங்கிரஸ் கட்சி. ஐம்பத்தி நாலுல சட்டமன்றத்துக்கு போட்டியிடுகிறார், எதிரே வேட்பாளர் நிறுத்தி தோற்கடித்தது காங்கிரஸ் கட்சி. இன்னைக்கு எந்த காங்கிரஸ் கட்சி அம்பேத்கர் அவர்களை தூக்கி பிடித்து நிற்கிறதோ அந்த காங்கிரஸ் கட்சி எவ்வளவு எதிராக வேலை பார்த்ததுங்கிறது.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
எந்த மாதிரி
ஆணவத்தினுடைய உச்சம் இல்லையா? சரி, இந்த நாட்டுல பிரதமர்னு ஒருத்தர் இருக்காரா இல்லையாங்க?
அவர் தானே இது இது போட்டிருந்தாரு, விளக்கம் போட்டிருந்தாரு.
கண்டிக்கணும்லாங்க, விளக்கம் இல்லைங்க, அமித்ஷாவை கண்டிக்கணும்ல.
நீங்க தான் மடை மாத்துறீங்கன்னு அதெல்லாம் போட்டிருக்காரு.
யாரு? இத மாதிரியான ஃப்ராடு தனம் வேற என்ன உண்டு?
உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க, குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
வருத்தம் தெரிவிக்கிறதுல உங்களுக்கு என்னங்க சிக்கல்?
நீ தப்பு பண்ணாதானே வருத்தம் தெரிவிக்க முடியும்.
இந்த வார்த்தையை ஒருவேளை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அல்லது திமுக சேர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த யாரேனும் ஒருத்தர் சொல்லியிருந்தா அன்னைக்கு பாஜகவோட எதிர்வினை என்னவா இருக்கும்னு சொல்லுங்க. நீங்க
இதை விட அதிகமா இருக்குமா?
கடுமையா இருக்கும்.
பாத்துங்க, அம்பேத்கருக்காக அவங்க தான் நிப்பாங்க. இப்ப
எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க, இனிமே பணியே கிடையாது.
அம்பேத்கரின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய வன்மம் அப்படிங்கிறது இன்று நேற்று அல்ல, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தொடங்கின வன்மம் நான் சொல்றேன்
சார்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அம்பேத்கரை எங்க அளவுக்கு கொண்டாடினவங்களும் எங்க அளவுக்கு அம்பேத்கருக்கு சிறப்பு சேர்த்தவங்களும் இல்லைன்றாங்க.
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
ஹிந்து கோட் பில் அம்பேத்கர் கொண்டு வர்றார். கொண்டு வந்தவுடன் நாடு முழுவதும் எதிர்த்தது யார்? ஆர் எஸ் எஸ்.
காங்கிரஸே தோக்கடிச்சது.
ஆர் எஸ் எஸ் காங்கிரஸ் தோக்கடிக்கல, காங்கிரஸ் ஆட்சி தாங்க.
காங்கிரஸே தோக்கடிச்சது. ஆமா, நிறைவேற்றலையே.
காங்கிரஸ்
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
நான் என்ன சொல்றேன், நேரு ஹிந்து கோட் பில் எங்கேயாவது அப்போஸ் பண்ணிருக்காரா?
நேரு பண்ணல.
யார்? நேரு தானங்க பிரதமர்.
மற்ற காங்கிரஸ்காரங்கெல்லாம் மற்ற காங்கிரஸ்காரங்கெல்லாம் அவரே வருத்தப்பட்டார்ல, என்னால இதை நிறைவேற்ற முடியலங்கிறதுல.
நேரு தானங்க பிரதமர். மற்ற ரெண்டு விஷயங்க.
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
நேரு ஆட்சி காலம், இந்திரா காந்தி ஆட்சி காலம், ராஜீவ் காந்தி ஆட்சி காலம்னு வரிசையா எடுத்துப்போம். இப்ப பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சி காலம், எந்த ஆட்சி காலத்துல அம்பேத்கர் அவர்களுக்கு சிறப்புகள் அதிகமா செய்யப்பட்டிருக்கு, அவர் அதிகமா கௌரவிக்கப்பட்டிருக்காரு?
இவனை நம்பலாம்.
உன்னை நம்ப முடியாது.
சொல்லுங்களேன் நீங்க.
பாரத ரத்னா கூட கொடுக்காத ஆட்சிகளா, அல்லது லண்டன்ல அவர் படிச்ச வீட்டை, தங்கியிருந்த வீட்டை கூட அரசு நினைவகமா மாத்தினா பிரதமர் மோடியா?
யோசிச்சு பாத்துங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல பாபா சாஹேப் அம்பேத்கர் இறந்து விடுகிறார். முதல் முதல்ல பாரத் ரத்னாங்கிற அவார்டு வந்து அந்த விருது வந்து அறிவிக்கிறாங்க. அந்த விருது அறிவிக்கும் போதே அந்த பட்டியல்ல திரு நேரு அவர்களுடைய பேர். கொடுக்கிறது யாரு? நேரு. வாங்குறது யாரு? நேரு.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
பாரத ரத்னா. அதே மாதிரி இந்திரா காந்தி அவர்கள், அவர்கள் யாருக்கும் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும் என்று தோன்றவே இல்லை.
அம்பேத்கருடைய பிரதான கொள்கை என்பது இந்த நாட்டில் அரசியல் சாசன சட்டத்தை திருத்தணுங்கிறீங்க, இந்தியாவை ஹிந்து நாடாக மாத்தணுங்கிறீங்க. இதெல்லாம் அம்பேத்கருடைய கொள்கையா?
இதெல்லாம்
படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயிலுங்கிற கதையா இருக்கக்கூடாது.
இல்ல சார்,
இங்க பாரு, பழமொழி சொல்றதா இருந்தா ரீசனா சொல்லுங்க. ரீசன் இல்லைன்னா அதை சொல்லாதீங்க. அது என்ன ரேஷன் கார்டாடா?
நீங்க அம்பேத்கருடைய யாரோ பேசல.
இதெல்லாம் அங்கங்க யாரோ பேசுனது சார். மோடி சொன்னாரா?
மோடி என்ன சொல்லல, என்ன சொல்லலைன்னு சொல்லுங்க.
சொன்னாரா? அரசியலமைப்பு சட்டத்தை மாத்துவோம்னு சொன்னாரா? விழுந்து வணங்குறாரு சார்.
ஐயோ ஐயோ வலிக்குதுடா, வேணாம்டா, விட்டுருங்கடா.
சார்
இப்ப மூணு மூணு ஐபிசி சிஆர்பிசிக்கெல்லாம் பேரை மாத்துனீங்களே சார்.
பேரு சார், இந்திய பேரா மாத்துறாரு.
எது சான்ஸ்கிரிட் சார்?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
சார் எது சான்ஸ்கிரிட் சார்?
இந்திய பேரா மாத்துறாரு.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே.
இப்ப அம்பேத்கர் கொள்கையை தானே சார் பாஜக ஏத்துக்குது, ஏத்துக்குதுல.
ம்
ராமனையோ கிருஷ்ணனையோ நான் கடவுளாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அவர்களின் அவதாரமாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னார் அம்பேத்கர்.
ம்
நீங்க எதுக்கு பாபர் மசூதி அடிச்சீங்க சார்?
நம்மளும் அம்பேத்கர் ஏத்துக்கிறோம்ல, இந்தி ஏன் ஏத்துக்க மாட்டோம்?
ஏன் ஏன் நினைவு
சாம்பார் ஆப்பு எனக்கு. அது என்ன திட்டமிட்டு அம்பேத்கரை மறைக்கணும்?
அப்புறம் அதுக்குதான் நீங்க பண்ணீங்க. அம்பேத்கர் நினைவு தினத்தன்றைக்கு நீங்க திட்டமிட்டே அடிச்சீங்க.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நேரு ஒருவேளை உறுதியாக அம்பேத்கரை சட்ட அமைச்சராக்க கூடாதுன்னு நினைச்சிருந்தா அம்பேத்கர் சட்ட அமைச்சராக அங்கே நியமிக்கப்பட்டிருப்பாரா? அப்ப நேருவுக்கு அம்பேத்கரை பற்றிய, நேரு எழுதிய புத்தகங்கள்லாம் எடுத்து வாசிப்போமே, நேருவுக்கு அம்பேத்கரை பற்றிய மதிப்பீடு என்னவா இருந்துச்சுன்னு எடுங்க.
நல்லா தான் சார் இருந்துச்சு, சிறப்பா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
இந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி டிராஃப்ட் கமிட்டியில கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளிலே ஒரு மெம்பரா இல்ல, இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு உறுப்பினர்கள், அதுல அம்பேத்கருக்கு இடமே இல்ல. எவ்வளவு கவனமா இருந்தாங்கன்னு பாத்துக்கோங்க. அங்க இருந்த ஒரு பட்டியலின தலைவர் அவர் அம்பேத்கருடைய வீரியத்தை தெரிந்து தான் ராஜினாமா பண்ணி தன்னுடைய இடத்தை அம்பேத்கர் கொடுத்தார். காங்கிரஸ் கட்சி செய்த வேலை அல்ல, ஒரு தனி பட்டியலினத்தை சேர்ந்த கட்சி, அந்த கட்சி தன்னுடைய இடத்தை அம்பேத்கருக்கு விட்டு கொடுத்தார். அப்படி அங்கே காங்கிரஸ் அசம்பிளிக்கு வந்தவர்.
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.